Tube Tamil காலை வணக்கம். இன்று காலை முழங்கிக் கொண்டிருக்கும் செய்திகளில் இஸ்ரேல் போர்க்குற்றத்தை இழைத்திருக்கின்றது என்று இஸ்ரேலில் இருக்கின்ற இரண்டு தொண்டு நிறுவனங்கள் நேரடியாக குற்றச்சாட்டு. அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே காசாவில் பிள்ளைகளை பட்டினி போட்ட விவகாரத்தில் முரண்பாடு. இஸ்ரேலிய பிரதமரனுடைய பொய்யை டொனால்ட் ட்ரம்ப் ஏற்க முடியாது என்று பிரிட்டன் பிரதமருடன் ஸ்காட்லாந்தில் வைத்து கூறியது இன்னொரு செய்தி. ரஷ்யாவிலிருந்து அமெரிக்க அதிபருக்கு வந்திருக்கும் மிரட்டல், போருக்கு தயாராக வேண்டாம் என்றும் தாங்கள் ஒன்றும் பயந்தவர்கள் இல்லை என்றும் ஐரோப்பா முழுவதையும் நேட்டோ முழுவதையும் தனித்து நின்று சந்திக்கக்கூடிய அளவு திறமை தங்களுடைய படைகளுக்கு உண்டு என்றும் வீணாக போருக்கு அழைக்க வேண்டாம் என்றும் ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வெடேவ் எச்சரிக்கை. டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு வழங்கியிருக்கின்ற 50 நாள் யுத்த நிறுத்தத்திற்கான கால எல்லை முடிந்தது. 10-12 நாட்கள் முடிவு என்ன என்று அறிவிக்க வேண்டும் என்று கழுத்தை நெரித்தார். உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி மகிழ்ச்சி. டொனால்ட் ட்ரம்ப் 50 நாட்களை 12 நாட்களாக குறைத்ததனால் உயிரிழப்புகள் குறைய போகின்றன என்ற மகிழ்ச்சி. இன்று காலை நேரம் காசா, உக்ரைன் ஆகிய இரண்டு போர்க்களங்களிலும் வல்லரசுகள் மோதக்கூடிய பொறி கக்கி இருக்கின்ற நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றன. இஸ்ரேல் காசாவில் இன அழிப்பை நடத்துகின்றது. B'Tselem, Physicians for Human Rights ஆகிய இரண்டு நிறுவனங்கள் இஸ்ரேலில் இருந்து பணியாற்றுகின்ற இஸ்ரேலியர்களினுடைய நிறுவனங்கள், இந்த இரண்டும் இஸ்ரேல் போர்க்குற்றம் இழைத்திருக்கின்றது என்று இஸ்ரேலிய மண்ணில் இருந்து இஸ்ரேலிய பிரதமரையும் இஸ்ரேலிய இராணுவத்தையும் குற்றம் சுமத்தி இருக்கின்றது. இவை இரண்டும் இஸ்ரேலிய தொண்டு நிறுவனங்கள் தான். இரண்டு குற்றச்சாட்டுகளை இவர்கள் முன்வைக்கின்றார்கள். முதலாவது, இஸ்ரேல் தன்னுடைய படுகொலைகளை பாலஸ்தீனர்கள் என்று தெரிந்து உலக மக்களில் அவர்களை குறிவைத்து அவர்களை மட்டும் கொல்லுவதில் குறியாக இருக்கின்றது. இது திட்டமிட்ட இனப்படுகொலையாகும். குற்றவாளிகளுடன் இஸ்ரேல் மோதவில்லை. பாலஸ்தீனர்கள் என்ற இன குழுமத்தை குறிவைத்து தாக்குகின்ற காரணத்தினால் இது சர்வதேச போர்க்குற்றம், இன அழிப்பு தான். இரண்டாவது, சில சந்தர்ப்பங்களில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஒரு பாலஸ்தீனர் இந்த பூமியில் மீண்டும் வாழ முடியாத அளவு அவருடைய உயிருக்கு சேதம் விளைவிக்கின்ற தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. அந்த தாக்குதல் எதிரி என்பதற்காகவோ தன்னுடைய சுய பாதுகாப்பிற்காகவோ அல்ல, பாலஸ்தீனர் அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நடத்தியிருக்கின்றது. இந்த இரண்டு விடயங்களையும் உறுதி செய்வதற்கு போதிய ஆதாரங்கள் இருக்கின்றன. இவற்றை அறிந்தும் இது போர்க்குற்றம் இல்லை என்று எங்களால் பொய் கூற முடியாது. இஸ்ரேலிய பிரதமர் செய்தது தவறு என்று கூறியிருக்கின்றன. இந்த குரல் உலகத்தை அதிர்ச்சியுடன் திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இஸ்ரேலை போர்க்குற்றவாளி என்று கூறுவதற்கு அஞ்சி மௌனம் காத்து கொண்டிருக்கின்ற உலகினுடைய பல அரசுகள் வெட்கி தலைகுனிய வேண்டிய சூழ்நிலையை இந்த அறிவிப்பு ஏற்படுத்தி இருக்கின்றது. இதற்கு முன்னரே அம்னஸ்டி இன்டர்நேஷனல், இரண்டாவது டாக்டர்ஸ் வித் அவுட் பார்டர்ஸ், இந்த இரு குழுவினரும் இஸ்ரேலிய படைகள் காசாவில் நடத்தி கொண்டிருப்பது இனப்படுகொலைதான் என்பதை எந்த குழப்பமும் இல்லாமல் திட்ட தெளிவாக உலக அரங்கில் முன்வைத்திருக்கின்றன. இதுபோல சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றினுடைய இன்னொரு பிரிவாகிய ICJ என்கின்ற சிறப்பு உலக நீதிமன்றம் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருப்பது இனப்படுகொலையா இல்லையா இதை ஆய்வு செய்து நுட்பமான பணிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. இதுவும் இஸ்ரேலை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்ற மிக பெரும் நெருக்கடியாக இருக்கின்றது. இதற்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இது முற்றிலும் பொய்யான பிரச்சாரம் என்று கிறிஸ்தவ மாநாடொன்றில் பேசும் பொழுது தெரிவித்திருக்கின்றார். காசாவில் பட்டினி மரணம் என்பது இல்லை, காசாவிற்கு நாங்கள் சத்துமிக்க உணவுகளை அமெரிக்காவிடம் இருந்து பணம் பெற்று வழங்கி கொண்டிருக்கின்றோம், அந்த உணவுப் பொதிகளை எல்லாம் ஹமாஸ் அமைப்பு களவாடி செல்லுகின்றது என்றும் இல்லையேல் பட்டினிக்கு தேவையே கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த கருத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கவில்லை. இஸ்ரேலிய பிரதமர் வெளியிடும் பதிவுகளை எல்லாம் உடனடியாக தானும் டீல் செய்து கொள்ளுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் இந்த பதிவை மட்டும் மனச்சாட்சி உறுத்திய காரணத்தினால் எதுவுமே செய்யாமல் மௌனமாக இருந்துவிட்டார். இவர் மௌனமாக இருந்தாலும் நேற்று முன்தினம் ஸ்கொட்லாந்து வந்த பொழுது பிரிட்டனுடைய பிரதமர் ஸ்கெய்ர் ஸ்ட்ரமர் டொனால்ட் ட்ரம்பை பார்த்து, இஸ்ரேலிய பிரதமர் கூறுவது போல அங்கு பட்டினி மரணம் என்பது இல்லை என்று நீங்கள் கருதுகின்றீர்களா என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்ப் மௌனமாக இருந்துவிட்டு, அங்கிருந்து வரும் தொலைக்காட்சி செய்திகளை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன், அந்த குழந்தைகளினுடைய உருவத்தையும் அவற்றினுடைய பரிதாப நிலையையும் பார்க்கின்ற பொழுது அங்கு பட்டினி மரணம் ஏற்படவில்லை என்று கூறுவதற்கு என்னால் முடியவில்லை, அதனால் தான் இஸ்ரேலிய பிரதமரினுடைய அந்த கருத்தை நான் ஏற்கவில்லை, புகைப்படங்களும் காணொளிகளும் அவர்களுக்கு சத்தான உணவு வழங்கப்படுகின்ற செய்தியை காட்டுவதாக இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இது அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற தெளிவான வெடிப்பு என்று இங்கிலாந்தில் இருந்து த கார்டியன் எழுதியிருக்கின்றது. இது முக்கிய விடயமாகும், முக்கிய திருப்பமாகும். இஸ்ரேலிய மனித உரிமை குழுக்களே வீதியில் இறங்கி தங்களுடைய நாடு போர்க்குற்றவாளிதான் என்று கூறுகின்ற பொழுது அதற்கு மேல் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் செய்வது சரி என்று சொல்லுவதற்கு அவரிடம் எதுவும் இல்லை. இஸ்ரேல் அவருடைய கையை மீறி சென்று விட்டதும் இஸ்ரேலிய பிரதமர் முற்று முழுதாக நிலை தடுமாறிய நிலையில் இருப்பதும் இந்த காட்சிகளினுடைய அலங்கோலமாக இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பி டெஸ்லாம் என்கின்ற மனித உரிமை குழுவினுடைய ஜூலி நோவாக் கூறுகின்ற பொழுது இஸ்ரேல் செய்தது மனித படுகொலைதான் என்று திட்ட தெளிவாக கூறுகின்றார். இதற்காக அவர் அடுக்கியிருக்கின்ற காரணங்கள், முதலாவது, திட்டமிட்ட பட்டினியை ஏற்படுத்தி மக்களை உயிருடன் அருவமாக கொல்லுகின்ற வேலையை இஸ்ரேல் செய்திருக்கின்றது. இரண்டாவது, செயற்கையாக உணவுப் பொருள் பற்றாக்குறையை உருவாக்கி மக்களை பட்டினி போட வேண்டும் என்கின்ற ஒரே கருத்தில் செயற்பட்டிருக்கின்றது. மூன்றாவது, உணவுப் பொருட்கள் வருகின்ற எல்லைகளை பூட்டி மக்களை பட்டினியில் தள்ளி இருக்கின்றது. நான்காவது, உணவுப் பொருட்களை தடை செய்திருக்கின்றது. ஐந்தாவது, மக்களை இடம்பெயர சொல்லி நடக்கவே முடியாத மக்களை எல்லாம் விரட்டி அடித்து அவர்களின் மீது குண்டுகளை வீசி துப்பாக்கி பிரயோகம் செய்திருக்கின்றது. உணவுப் பொருட்களுக்கு வந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து ஆயிரக்கணக்கில் கொன்று தள்ளி இருக்கின்றது. இடையறாத குண்டு வீச்சின் மூலமாக ஒரு மக்கள் குழுவை உலக வரலாற்றில் என்றும் இல்லாத அளவு மோசமான செயலை செய்து துன்புறுத்தி இருக்கின்றது. இத்தனையையும் பார்த்த பின்னர் மனித இதயம் கொண்ட ஒருவர் இஸ்ரேல் போர்க்குற்றவாளி இல்லை, அவர்கள் தங்களை பாதுகாக்கத்தான் போராடுகின்றார்கள் என்ற பிரான்சிய அதிபர் உட்பட ஐரோப்பிய தலைவர்களுடைய போலி வாசகங்களை செயலிழக்க செய்திருக்கின்றது இந்த இஸ்ரேலிய மனித உரிமை கழகங்களினுடைய குரல். இந்த நிலையில் அடுத்த சூழ் கொண்ட மேகமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சமாதானத்திற்கு வருவதற்கான கடைசி நாட்களினுடைய எண்ணிக்கை 50 என்று ரஷ்யாவிற்கு அறிவித்திருந்தார். இப்பொழுது அப்படியெல்லாம் செய்ய முடியாது, 10லிருந்து 12 நாட்களுக்கு உள்ளாக இந்த முடிவை நீங்கள் தர வேண்டும் என்று நாளை குறித்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இதற்கு காரணம் 50 நாட்களுக்குள் ரஷ்ய படைகள் வேகமாக முன்னேறி நடத்தி கொண்டிருக்கின்ற அழிவுகளை கட்டுப்படுத்த முடியாது, 50 நாட்களுக்குள் ஏற்படுகின்ற மரணம் பெருமரணமாக அமைந்துவிடும் என்பதனால் நாட்களை குறைத்திருக்கின்றார். இது ரஷ்யாவிற்கு பலத்த சினத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவை என்னதான் நினைத்துக் கொண்டிருக்கின்றார் என்று ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்தவரும் முன்னாள் பிரதமராக இருந்தவரும் இந்நாள் பாதுகாப்பு சபை உப தலைவராக இருப்பவரும் ரஷ்ய அதிபரனுடைய வலது கையும் ஆகிய டிமிட்ரி மெட்வெடேவ் கூறியிருக்கும் கருத்து, அமெரிக்கா என்ன இஸ்ரேலை போலவும் ஈரானை போலவும் ரஷ்யாவையும் நினைத்திருக்கின்றதா என்று அமெரிக்க அதிபரை பார்த்து கேட்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் சொன்னதும் யுத்தத்தை நிறுத்துவதற்கு நாங்கள் ஒன்றும் இஸ்ரேலோ ஈரானோ அல்ல என்றும் இது ரஷ்யா என்பதையும் மறந்து விடாதீர்கள் என்றும் உங்களுடைய குரல் எங்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது, நேரடியான ஒரு போருக்கு நீங்கள் எங்களை அழைக்கின்றீர்கள் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்பை. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த மிரட்டல் அமெரிக்காவுடனான போருக்கான அடியை மேலும் ஒரு காலடி அதிகமாக வைக்க செய்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள் என்றும் இந்த செயல் ரஷ்யா உக்ரைன் போர் அல்ல, ரஷ்யா அமெரிக்கா போரை நோக்கி டொனால்ட் ட்ரம்ப் இந்த வேலையை செய்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு நாங்கள் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். இதற்கு முன்பிருந்த அமெரிக்க அதிபர் தூங்கு மூஞ்சி ஜோ பைடன் போல உக்ரைனின் பக்கமாக செல்ல வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் என்பதுதான் என்றும் காட்டமாக எச்சரித்திருக்கின்றார். மாறாக உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி நாள் அவகாசத்தை சட்டென சுருக்கியது டொனால்ட் ட்ரம்ப் செய்த மிகச்சிறந்த வேலை என்று அவரை பாராட்டி இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்திருக்கின்றார் என்று புகழாரம் சூட்டியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் சமாதானத்தை பின்போட வேண்டிய தேவை இல்லை, இழப்புகளை தடுப்பதாக இருந்தால் உடன் யுத்த நிறுத்தம் வேண்டும் என்றும் தாங்கள் தயார் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு அனுப்பியிருக்கும் தெளிவான தகவல் இது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் தான் ரஷ்யாவிற்கோ ரஷ்ய அரசிற்கோ எதிரானவன் அல்ல என்றும் ரஷ்ய மக்கள் மிகச்சிறந்த மக்கள் என்றும் பாராட்டி, அதேவேளை தான் சமாதானத்திற்கான நாளை தான் விரைவுபடுத்தியதே அல்லாமல் யுத்தத்திற்கான நாளை விரைவுபடுத்தவில்லை. நான் சமாதானத்திற்கான நாளை விரைவுபடுத்துகின்ற பொழுது அது யுத்தத்திற்கான நாளை விரைவுபடுத்துவதாக பொருள் கொள்ளக்கூடாது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். நான் போருக்காக நாள் குறிக்கவில்லை, சமாதானத்திற்காகத்தான் நாள் குறித்திருக்கின்றேன் என்பது அவருடைய கருத்து. இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லாவ்ரோவ் வரலாற்றில் முதல் தடவையாக ரஷ்யா தானே தனித்து ஐரோப்பாவுடனும் அமெரிக்காவுடனும் போர் புரிய போகின்றது. முதல் இரண்டு உலக மகா யுத்தங்களிலும் உலக நாடுகளுடன் கூட்டாக இணைந்து போரில் வெற்றி பெற்ற ரஷ்யா இந்த தடவை தன்னந்தனியாக உலக போரை நடத்த போகின்றது. இது உலக வரலாற்றில் ஒரு பிரம்மாண்டமான விடயம், அதை ரஷ்யா செய்ய போகின்றது என்று குறிப்பிட்டார். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு பெரிய அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார். இதனால் ரஷ்யா அமெரிக்க அதிபர் மீது வைத்திருந்த அதி உயர் மரியாதையையும் அவர் இழந்துவிட்டார் என்று கூறியிருக்கின்றார். எனவே ரஷ்யாவை பொறுத்தவரையில் இந்த போரை நிறுத்துவதை விட உலக யுத்தம் இலகுவானது என்று கருதுகின்றது. இந்த போரை ரஷ்யா ஆரம்பித்தது நிறுத்துவதற்காக அல்ல என்பதை இதைவிட வேறோர் உதாரணத்தினால் விளக்கிவிட முடியாது. எனவேதான் ஐரோப்பிய தலைவர்கள் இந்த போரை வெல்லாவிட்டால் ரஷ்யா அடுத்த கட்டத்திற்கு செல்லும், உலக போரை உருவாக்கும் என்று பணத்தை ஒதுக்குகின்றார்கள். இதுதான் அவர்களுடைய வாதமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.